வணக்கம் நண்பர்களே, உங்கள் வீட்டில் இந்த ஒரு பகுதியை மிக சரியாக வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். எந்த பகுதிங்க, அது எப்படி வச்சுக்கிறது? வெயிட் பண்ணுங்கள் வெயிட் பண்ணுங்கள் இந்த வீடியோ மூலம் அதை பற்றி தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன், தெரிஞ்சுக்கிடுங்க. வீடியோ முடிவில் அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு போங்க. நண்பர்களே, நீங்கள் குடியிருக்கக்கூடிய வீடு சொந்த வீடாக இருக்கலாம், வாடகை வீடாக இருக்கலாம், இண்டிவிஜுவல் வீடாக இருக்கலாம், அல்லது அப்பார்ட்மெண்ட்டாக இருக்கலாம். தெற்கு திசை பார்த்த வீடு, வடக்கு திசை, கிழக்கு திசை, மேற்கு திசை, ஏன் வடமேற்கு திசை, வடகிழக்கு திசை பார்த்த வீடாக கூட இருக்கலாம். உங்கள் வீட்டு அமைப்பில் வடக்கு கிழக்கு வடகிழக்கில் பெரிய விசாலமான ஹால் அல்லது வரவேற்பறை இருக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லை, அதில் பெரிய ரூமாக இருந்தாலும் ஒரு பதினாறுக்கு பத்து, பதினாறுக்கு பதினாறு அந்த மாதிரி பெரிய அறைகளாக இருக்கிறதும் நல்லது. சரி, அப்படி இருந்தால் போதுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பத்தாது. அதில் வடக்கு கிழக்கு வடகிழக்கு பகுதிகளில் பெரிய ஜன்னல்கள் இருக்கணும். ஜன்னல் அப்படின்னா ஒரு நாலடிக்கு நாலடி, அதை விட கூடுதலான சைஸில் இருக்கணும். பட் அதை விட குறைவாக இருந்தாலும் அது வேலை செய்கிறதில்ல. சார் ஜன்னல் இருக்குது சார், ஹால் இருக்குது சார், ஐஸ்வர்யம் வந்துருமா அப்படின்னு கேட்டால் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. அதை முழுவதும் நீங்கள் அனுபவிக்கணும் அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு வடக்கு கிழக்கு பகுதிகளில் நிறைய இடைவெளிகள் இருக்கணும். பக்கத்து வீட்டுக்கு உங்கள் வீட்டுக்கு நடுவில் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு அடி, ஏழு அடி, எட்டு அடி, பத்து அடி இந்த மாதிரியாவது இருக்கணும். காலை சூரிய வெளிச்சம் உங்கள் வீட்டுக்குள்ளே வரணும். சார் இடைவெளி இருக்குது, நாங்கள் சீலிங் போட்டு மூடிட்டோம், கார் பார்க்கிங் போட்டுட்டோம், பக்கத்து வீட்டுடைய சுவர் மேலே வந்து வீட்டை மறைச்சிருச்சு சார், பெரிய மரங்கள் இருக்குது சார் அப்படின்னாலும் உங்களுக்கு செல்வங்கள் வராது. நிறைய வீடுகளில் வடக்கு பார்த்த வீடுகள் என்ன பண்ணுவாங்கன்னா, வடக்கில் வீட்டில் இருந்து காம்பவுண்ட் வரைக்கும் பெரிய ஷெட்டை போட்டுருவாங்க, அல்லது பார்க்கிங் போட்டுருவாங்க, ரூஃபையே இழுத்துருவாங்க. இது வடக்கும் கிழக்கும் ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி வேலைகள் செய்வது உண்டு. அப்படிப்பட்ட வீடுகள்லையும் பணப்பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். கிழக்கு பகுதியில் உங்கள் வீட்டை விட உயரமான கட்டமைப்புகள் கட்டினாலும் உங்களுக்கு செல்வம் வருவது கண்டிப்பாக நிறுத்தப்படும். வடக்கு பகுதியிலும் இதே மாதிரி தான், உங்கள் வீட்டை விட உயரமான கட்டமைப்புகள் வந்துருச்சுனாலும் உங்களுடைய வருமானம். வடக்கு கிழக்கில் ஜன்னல் இருக்குது சார், சன்லைட் வீட்டுக்குள்ளே வருது சார், வரவேற்பு ஒரு பெரிய வடகிழக்கில் வந்து ஒரு பெரிய ஹால் போட்டிருக்கோம் சார், அல்லது ஒரு பெரிய பெட்ரூம் பதினாறு பதினாறு போட்டிருக்கேன் சார், செல்வம்லாம் வருதுங்க சார், வருமானம்லாம் வருதுங்க சார், ஆனால் எங்களுக்கு சேமிப்பே இல்லை சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுடைய வீடுகளில் தென்மேற்கில் பெட்ரூம் இருக்காது. அப்படி ஒரு வேளை பெட்ரூம் இருந்தாலும் அதை பெட்ரூமாக பயன்படுத்தாமல் அதை வேறு வேறு தேவைக்காக நீங்கள் பயன்படுத்துவீங்க. தென்மேற்கு சரியாக இருந்தால் அங்கே சேவிங்ஸ் தன்னால் நிகழும், நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்லை. நண்பர்களே, உங்கள் வீட்டில் செல்வம் வருவதற்கான இடத்தையும் காண்பித்து கொடுத்தாச்சு, அதை சேமிப்பதற்குண்டான இடத்தையும் காண்பித்து கொடுத்தாச்சு. ஸோ யார் வீட்லலாம் இந்த மாதிரியான கட்டமைப்புகள் இருக்குது கமெண்டில் வந்து பதிவு பண்ணுங்கள். ஸோ யார் வீட்லலாம் தவறாக இருக்குதோ அவங்கெல்லாம் நான் சொன்ன அமைப்புகள் மாதிரியான வீடுகளை உருவாக்க பாருங்கள். வாடகை வீட்டில் இருந்தீங்கன்னா நான் சொன்ன அமைப்புகள் உள்ள வீடுகள் போல் ஒரு நல்ல வீடை வாடகை வீட்டை தேடி செலக்ட் பண்ணிக்கிங்க. இனி சொந்தமாக வீடு கட்ட போகிறீங்க அப்படின்னா நான் சொன்ன அமைப்புகளில் உங்கள் வீட்டை கட்ட பாருங்கள்.